அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. நம்முடைய யூடியூப் சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது P G T R B preparation two thousand twenty ஃபைவ்ல முதல் முயற்சியில் வெற்றி பெறணும்னா என்ன பண்ணணும், ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நம்மளுடைய யூடியூப் சேனலில் <clears throat> PGTRB education psychology and ஜிகேக்காக டோட்டலாக வந்து பண்ணாங்க ஃபார்ட்டி மார்க்குக்காக ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் பார்த்துட்ருக்கோம், போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஆன்லைன் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இருந்தாக்கா நீங்கள் வந்து பண்ணாக்கா பர் வீக்குக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணணும். இதே வந்து பண்ணாக்கா ஃபுல் கோர்ஸ் அப்படின்னாக்கா வந்து பண்ணாக்கா எக்ஸாம் முடிகிற வரைக்கும் four thousand five hundred pay பண்ணணும். வெறும் டெஸ்ட்டு கொஷின் மட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணாக்கா பர் வீக்குக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் பே பண்ணணும். இதில் உங்களுக்கு மெட்டீரியல் வந்து பண்ணாக்கா டெய்லி பேசிஸில் தான் கிடைக்கும். ஃபார் வீக்குக்கு வந்து பண்ணாக்கா ஆறு கிளாஸ் இருக்கும். Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, ஆறு நாளைக்கு ஆறு கிளாஸ் இருக்கும். ஏழாவது நாள் சண்டே வந்து இந்த ஆறு நாளைக்கு என்ன எடுத்தோமோ அதிலிருந்து உங்களுக்கு கிளாஸ் இருக்கும், டெஸ்ட் இருக்கும். இந்த டெஸ்ட்டில் என்னெல்லாம் கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எஜுகேஷன் சைக்காலஜியில் வரக்கூடிய அந்த தேர்ட்டி மார்க்குக்கான எட்டு யூனிட்டு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜிகேயில் வரக்கூடிய எட்டு யூனிட்டு, அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு அதுலேயும் வந்து பண்ணாக்கா வீக்லி வந்து பண்ணாக்கா டூ த்ரீ கிளாஸஸ் வந்து பண்ணாக்கா ஃப்ரீயாக வந்து பண்ணாக்கா ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ இதில் இருந்து எல்லாம் தான் வந்து பண்ணாக்கா கொஷின் எடுப்போம். அதே மாதிரி வந்து பண்ணாக்கா உங்களுக்கு அந்த வீக் ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து பண்ணாக்கா அந்த வீக்கில் என்ன கவர் பண்ண போகிறோம் அதுக்கான அந்த பிளானையும் உங்களுக்கு வந்து பண்ணாக்கா முன்னாடியே கொடுத்துருவேன். ஸோ யாராவது ஜாயின் பண்ணணும்னு ஐடியா இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் அதே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். First P G T R B two thousand twenty ஃபைவ்ல முதல் முயற்சியில் வெற்றி பெறணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ முதல் முயற்சி அப்படின்னாக்கா ஒரு சிலர் வந்து பண்ணாக்கா இப்போ தான் வந்து பண்ணாக்கா P G T R B எழுத ஸ்டார்ட் பண்ணுவீங்க, இல்லை இப்போ தான் வந்து பண்ணாக்கா எம்எஸ்சி பிஎடு இல்லை எம்ஏ பிஎட் வந்து பண்ணாக்கா கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. இதில் நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். ஸோ நான் சார் நான் இப்போ தான் சார் வந்து பண்ணாக்கா பிஎட் வந்து பண்ணாக்கா செகண்ட் இயர் படிக்கிறேன், ஃபோர்த்து செமஸ்டர் படிக்கிறேன், இல்லை தேர்ட் செமஸ்டர் படிக்கிறேன், நான் வந்து பண்ணாக்கா எலிஜிபிளா அப்படின்னாக்கா ஒரு சிலருக்கு கொஷின். ஸோ நான் வந்து பண்ணாக்கா எம்எஸ்சி செகண்ட் இயர் படிக்கிறேன், பிஎட் ஆல்ரெடி முடிச்சிட்டேன், அதாவது பிஎஸ்சி பிஎட் இல்லை பிஏ பிஎட் முடிச்சுட்டு நான் எம்எஸ்சி ஃபைனல் செமஸ்டர் படிக்கிறேன், நான் எலிஜிபிளா அப்படின்னு நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. கண்டிப்பாக எலிஜிபிள் கிடையவே கிடையாது. நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போது உங்களுடைய ரிசல்ட் வந்து பண்ணாக்கா கம்ப்ளீட் ஆகிருக்கணும். நீங்கள் that mean வந்து பண்ணாக்கா எம்ஏஓ பி எம்எஸ்சியோ இல்லை வித் பிஎடோட வந்து பண்ணாக்கா நீங்கள் வந்து பண்ணாக்கா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்போ மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள், இல்லைனா வந்து பண்ணாக்கா எலிஜிபிள் இல்லை. சரிங்களா? ஸோ இது ஒரு விஷயம்.
அடுத்து இப்போ ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்கு வந்து பண்ணாக்கா ஒரு ரெண்டு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ நமக்கு வந்து பண்ணாக்கா டோட்டலாக PGTRB அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா எவ்வளோ கொஷின்ஸ் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்கும். டோட்டலாக வந்து பண்ணாக்கா ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்கும். இதை வந்து பண்ணாக்கா த்ரீயாக பிரிச்சுக்கலாம். சரிங்களா? நம்மளுடைய மேஜர் எவ்வளோ அப்படின்னாக்கா ஒன் டென் கொஷின், எஜுகேஷன் சைக்காலஜியில் வந்து பண்ணாக்கா தேர்ட்டி கொஷின், ஜிகேயில் ஒரு டென் கொஷின். இந்த எஜுகேஷன் சைக்காலஜி ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நம்ம எல்லாருமே நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க எஜுகேஷன் சைக்காலஜின்றது வெறும் சைக்காலஜி புக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிஎட் படிக்கும்போது கொடுத்த நாகராஜநாதர் புக்கை மட்டுமே படிச்சுட்டு போயிட்டு டெஸ்ட் எழுதுகிறோம். எழுதி முடித்தா ஸ்டார்டிங்லேருந்து கொஷின் வந்தது. ஆனால் இப்போ வந்து பண்ணாக்கா அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பண்ணாக்கா எஸ்கே மங்கல் புக்கிலேருந்து எடுக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது வந்து பண்ணாக்கா அதை வந்து பண்ணாக்கா நம்மளால் வந்து பண்ணாக்கா கிளியர் பண்ண முடியல, நம்ம படிக்கிற இடத்துலேருந்து கொஷின் வரலை. ஸோ அதனால் எஜுகேஷன் சைக்காலஜி அப்படின்றது வந்து பண்ணாக்கா எஜுகேஷன் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் கிட்ட வரும், சைக்காலஜி ஒரு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் வரும், ரெண்டும் சேர்த்து தான் வந்து பண்ணாக்கா தேர்ட்டி கொஷின்ஸ். ஸோ அப்போ வந்து பண்ணாக்கா இதில் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ், அதில் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் வரும். அப்போ எஜுகேஷன் சைக்காலஜி அப்படின்றது எஜுகேஷன் ப்ளஸ் சைக்காலஜி ரெண்டும் சேர்ந்தா எஜுகேஷன் சைக்காலஜின்னு சொல்லுவோம். இது இல்லாமல் வந்து பண்ணாக்கா அந்த ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அதில் வந்து பண்ணாக்கா கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் வரது கிடையாது. ஸோ நம்மளுடைய ஜ டெய்லி சயின்ஸு, ஸோ இதெல்லாம் சேர்ந்து வந்து பண்ணாக்கா ஒரு டென் கொஷின் வரும். இந்த டென் மார்க் அப்படின்றது வந்து பண்ணாக்கா நீங்கள் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். டெய்லி அதுக்காக வந்து பண்ணாக்கா ஒரு half an hour time spend பண்ணிங்க அப்படின்னாக்கா டென் அவுட் ஆஃப் டென்னே கூட வாங்கிடலாம். ஸோ இந்த டென் மார்க் அப்படின்றது வந்து பண்ணாக்கா ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸை க்ரியேட் பண்ணும். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பண்ணாக்கா நீங்கள் டிஆர்பி எழுதணுங்க யார்கிட்டயாவது கேட்டிங்கன்னா தெரியும், நான் வந்து பண்ணாக்கா நாலு மார்க்கில் போயிடுச்சு, இல்லை பத்து மார்க்கில் போயிடுச்சு, நான் எண்பது மார்க் எடுத்தேன், ஒரு பத்து மார்க் எடுத்திருந்தா கிடச்சிருக்கும், இல்லை ஒரு பதினஞ்சு மார்க் எடுத்திருந்தா கிடச்சிருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த பதினஞ்சு மார்க் எல்லாமே எதுலேருந்து வந்துடும் அப்படின்னாக்கா நம்ம இந்த ஜிகேயில் ஈஸியாக பத்து மார்க் வாங்கினீங்கனாக்கா கண்டிப்பாக போஸ்டிங் வாங்குறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த எஜுகேஷன் சைக்காலஜி, ஸோ இதுக்கும் வந்து பண்ணாக்கா நீங்கள் எந்த அளவுக்கு மேஜரை வந்து பண்ணாக்கா டைம் கொடுத்து படிக்கிறீங்களோ அதே அளவுக்கு வந்து பண்ணாக்கா எஜுகேஷன் சைக்காலஜிக்கும் நீங்கள் டைம் கொடுத்து படிக்கணும். சரிங்களா? அப்போ தான் வந்து பண்ணாக்கா நம்மளால் கிளியர் பண்ண முடியும். இது இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்குது, தமிழ் தகுதி தேர்வு. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பண்ணாக்கா தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த தமிழ் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் நம்ம வந்து பண்ணாக்கா இந்த மேஜரில் எழுதக்கூடிய அந்த மெயினில் எழுதக்கூடிய ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸை வந்து பண்ணால் கரெக்ஷன் பண்ணுவாங்க. அப்போ தமிழ் தகுதி தேர்வுக்கும் நீங்கள் வந்து பண்ணாக்கா தேவையான அளவுக்கு டைம் கொடுத்து கண்டிப்பாக எழுதணும். அப்போ தான் வந்து பண்ணாக்கா பாஸ் பண்ண முடியும். நம்மளும் இப்போ எழுதுனா பாஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஐடியா இருந்ததுனாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நம்முடைய யூடியூப் சேனலில் தமிழ் தகுதி தேர்வை பற்றின ஒரு டிஸ்கிரிப்ஷன் வீடியோ இருக்குது. அந்த வீடியோடைய லிங்க் வந்து பண்ணாக்கா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. யாருக்காவது தமிழ் தகுதி தேர்வு என்ன வரும், எத்தனை கொஷின் வரும், இதில் ஏதாவது டவுட் இருந்தால் அதை பார்த்து கண்டுபிடிச்சிக்கோங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ இன்றைக்கி ஸோ இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு நம்மளுடைய மேஜரில் எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது, எந்தெந்த கொஷினுக்கு எவ்வளோ மார்க் வரும், இது எல்லாத்தையும் வந்து பாருங்க சொல்லியிருக்கேன், பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி வந்து பண்ணாக்கா சார் நான் வந்து பண்ணாக்கா படிச்சிருக்கேன் ஒரு டூ டைம்ஸு, இல்லை ஒரு முறை படிச்சிருக்கேன் அப்படின்றவங்களுக்கும் வந்து பண்ணாக்கா செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா மெட்டீரியல்ஸை கலெக்ட் பண்ணணும். சரிங்களா? ஏன் மெட்டீரியல்ஸை கலெக்ட் பண்ணணும்னு சொல்கிறேன்னா, இப்போ ஃபஸ்ட் டைம் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து பண்ணாக்கா நீங்கள் எம்எஸ்சி முடிச்ச புக்ஸ் ஏதாவது இருக்கும். ஸோ இல்லை வந்து பண்ணாக்கா நீங்கள் வந்து பண்ணாக்கா புக்ஸே எதுவும் இல்லாமல் சின்ன சின்ன மெட்டீரியல் வச்சு படிச்சிருப்பீங்க. அது வரைக்கும் படித்தா போதுமானா கண்டிப்பாக போதாது. சரிங்களா? உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வரும் ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? தமிழ் மீடியம் இல்லை ஓகேவா, இங்கிலீஷ் மீடியம் ஓகேவா? சார் எனக்கு தமிழ் மீடியம் தான் வரும், ஆனால் இங்கிலீஷ் மீடியம் மெட்டீரியல் தான் மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம தமிழ் மீடியத்தில் மட்டும்தான் படிப்பேன், எனக்கு தமிழ் மீடியம் மட்டும்தான் வரும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து பண்ணாக்கா எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுன்றது பாசிபிளே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பண்ணாக்கா questions more most number of the questions வந்து பண்ணாக்கா ஆஸ் it is English மீடியத்தில் என்ன இருக்கோ அதை அப்படியே தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுப்பாங்க ஒரு சில சப்ஜெக்டில். சரிங்களா? ஸோ அதனால் வந்து பண்ணாக்கா இங்கிலீஷ் வந்து பண்ணாக்கா லேர்ன் பண்ணிக்க ஆரம்பிங்க. ஸோ மெட்டீரியல்ஸ் வாங்கும்போது வந்து பண்ணாக்கா மேக்ஸிமம் வந்து பண்ணாக்கா உங்களுக்கு என்ன சப் என்ன லாங்குவேஜ் வருமோ, சார் எனக்கு இங்கிலீஷ் நல்லா ஃபெமிலியராக இருக்குது, நான் தர தரவாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷ் மெட்டீரியல் வாங்கிக்கோங்க. இல்லை தமிழ் மீடியம் தான் எனக்கு வரும் அப்படின்னாக்கா தமிழ் மீடியம் வாங்கிக்கிங்க. ஸோ அப்போ வந்து பண்ணாக்கா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா மெட்டீரியல்ஸை கலெக்ட் பண்ணணும். அப்போ மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணுறது தான் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மெட்டீரியல் ப்ளஸ் வந்து பண்ணாக்கா ஏதோ ஒரு அகாடமியில் இருக்கக்கூடிய மெட்டீரியல். சரிங்களா? இந்த எந்த அகாடமி அப்படின்றது நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. சரிங்களா? எந்த அகாடமியோடைய மெட்டீரியல் வாங்கணும் அப்படின்றது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். உங்களுடைய சீனியர்கிட்ட கேட்கணும். சரிங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மேஜர் இருப்பீங்க இந்த வீடியோ பார்க்குறோம். இப்போ வந்து பண்ணாக்கா உங்கள் மேஜரில் படித்து டிஆர்பி கிளியர் பண்ணவங்களுக்கு தான் தெரியும் எந்த டி எந்த கோச்சிங் கிளாஸ் வந்து நல்லா பண்ணுறாங்க, எந்த கோச்சிங் கிளாஸோடைய மெட்டீரியல் வந்து பண்ணாக்கா தேவையான அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அவங்கக்கிட்ட கேட்டுங்க. யாரோ ஒருத்தர் சொல்கிறக்கூடிய அந்த நியூஸை வச்சுக்கிட்டெல்லாம் பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து பண்ணாக்கா காசு கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு மெட்டீரியலை வாங்காதீங்க. ஸோ கா மெட்டீரியல் இருக்கிற மெட்டீரியலை எப்படியாவது சேல் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, தேவையான மெட்டீரியல் இருக்குதுன்னு சொல்லிட்டு சேல் பண்ணுவாங்க. இப்போ வாங்கி வச்சுட்டு லைஃப்பை வேஸ்ட் பண்ணாதீங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் மெட்டீரியல் வாங்கணும்னு ஐடியா ஐடியா இருந்ததுன்னா ஸோ நல்ல ஒரு கோச்சிங் கிளாஸ் எதுன்னு சொல்லிட்டு நல்லா விசாரித்து அதுக்கப்புறம் ஒரு மெட்டீரியல் வாங்குங்க. அப்படி இல்லை நான் மெட்டீரியலெல்லாம் எதுவும் வாங்கலை, வாங்குற ஐடியா இல்லை சார்னாக்கா உங்களுடைய PGTRB சிலபஸை வச்சுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய என்ன சிலபஸ் கவர் ஆகுதோ அது ரிலேட்டடாக வரக்கூடிய டாபிக் உங்களுடைய அந்த எம்எஸ்சியில் சொல்லிக் கொடுத்த அந்த லெக்சரர்ஸ் அவங்களுடைய கைடன்ஸ் மூலிமா என்ன பண்ணுங்கள், எந்த ஆத்தர் புக் வந்து பண்ணாக்கா நல்லா வேலிடாக இருக்குமோ அந்த ஆத்தர் புக்கை வந்து பண்ணாக்கா ஆன்லைன்லேயோ இல்லை வந்து பண்ணாக்கா சென்னையிலையோ போயிட்டு ஒரு புக் சென்டரில் வாங்கி வச்சுக்கோங்க.
அப்போ செகண்ட் வந்து பண்ணாக்கா மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணணும். தேர்டு வந்து பண்ணாக்கா உங்களுடைய சிலபஸை வச்சுக்கிட்டு வெயிட்டேஜ் போடணும். சரிங்களா? வெயிட்டேஜ்னால் என்ன அப்படின்னா, இப்போ உங்களுடைய சிலபஸ், நம்மளுடைய சிலபஸ் வந்து பண்ணாக்கா சேஞ்ச் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி சிலபஸாக இருந்தால் வந்து பண்ணாக்கா கண்டிப்பாக என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னாக்கா, இதுலேருந்து நிறைய கொஷின் வருது, இந்த யூனிட்லேருந்து நிறைய கொஷின் வருது, நம்மளால் வந்து பண்ணாக்கா ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஆனால் இப்போ அதை பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நமக்கு சிலபஸ் மாறிடுச்சு. இன்னும் ஒரு டிஆர்பி கூட நடக்கலை நியூ சிலபஸில். இப்போ வரப்போகிறது தான் வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட்டு டிஆர்பி. ஸோ அப்போது வந்து பண்ணாக்கா அந்த நியூ சிலபஸை வச்சுக்கிட்டு நம்ம எந்த யூனிட்டில் எவ்வளோ வரும் அப்படின்னு தெரியாது. ஆனால் நீங்கள் பழைய சிலபஸ், பழைய கொஷின் பேப்பரை வச்சுக்கிட்டு நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ண முடியும் எந்த யூனிட்லேருந்து அதிக நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை வந்து பண்ணாக்கா செலக்ட் பண்ணணும், எந்தெந்த யூனிட்லேருந்து எந்தெந்த டாப்பிக்லேருந்து அதிகமான கொஷின் கேட்டிருக்காங்க. அப்போது இப்போ இந்த ஒரு பர்டிகுலர் டாபிக் இருக்குது, ஏதோ ஒரு டாபிக். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பண்ணாக்கா தியரிஸ். இப்போ என்னுடைய சப்ஜெக்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா தியரிஸ் ஆஃப் மெரிஸ்டம் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குன்னு வச்சுக்கலாம். அதுலேருந்து எவ்ரி இயர் ஒரு கொஷின் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், எந்தெந்த டாப்பிக்லேருந்தெல்லாம் கொஷின் எடுத்திருக்காங்களோ அந்தந்த டாபிக் எல்லாம் வந்து பண்ணாக்கா எடுத்து வைங்க. சரிங்களா? ஏதாவது ஒரு நெட்டில் போயிட்டு கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணுங்கள். உங்கள் சப்ஜெக்டுடைய கொஷின் பேப்பர் கேட்டிங்கனாக்கா இந்த டைப் பண்ணிங்கன்னா வரும். பிடிஎஃப்னு போடுங்க. டிஃப்ரெண்ட் கொஷின் பேப்பர்ஸ் இதுக்கு முன்னாடி அந்த பிஜிடிஆர்பியோட ஒரிஜினல் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கும். அதெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கொஷின் நீங்களே ஹேண்ட் ரிட்டனில் எழுதுங்க. ஏன்னா நம்ம போய் என்ன பண்ணுவோம்னா பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்துடுவோம். பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்துட்டு பார்ப்போமானா பார்க்கவே மாட்டோம். சரிங்களா? ஸோ ஹேண்ட் ரிட்டனில் எழுதுனீங்கனாக்கா எழுதும் போது உங்களுக்கு வந்து பண்ணாக்கா ஒரு ஐடியா கிடைக்கும். ஓ, இது கிடைச்சி, இது பார்த்தோம், நம்ம எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மெட்டீரியல் பார்க்கும்போது இது எங்கேயோ எழுதிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து வேணால் நிறைய விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்போது அந்த வெயிட்டேஜை செக் பண்ணுங்கள். எந்த யூனிட்டில் அதிகமாக கேட்டிருக்காங்களோ அந்த யூனிட்டை ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி வந்து பண்ணாக்கா பத்து யூனிட் இருக்குது. சரிங்களா? அந்த பத்து யூனிட்டில் எந்த யூனிட் வந்து பண்ணாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதை வந்து ஒரு இடத்துல எழுதுங்க. எந்த யூனிட் ஈஸியாக இருக்குது அதை ஒரு இடத்துல எழுதுங்க. எது மாடரேட்னு ஒரு இடத்துல எழுதுங்க. மூணாக பிரிங்க. மூணாக பிரிச்சுட்டு இப்போது இந்த ஈஸியாக இருக்கிற யூனிட் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாருமே படிச்சிருவாங்க. மாடரேட்டாக இருக்கிறது இதையும் படிச்சிருவாங்க. ஆனால் இந்த கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா, எல்லாருக்குமே மூணு யூனிட் இல்லை நாலு யூனிட் கஷ்டமாக இருக்கும். அப்போது என்னதான் சுற்றி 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 படித்தாலையும் இந்த பாஸ் பண்ணுற அந்த டாப்பில் வராங்க பாருங்கள், டாப் ரேங்க்கு, அவங்கள தவிர மீதி எல்லாருமே இந்த ரெண்டு கேட்டகரியை மட்டும்தான் படிப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பாருங்க ஆவரேஜ் மார்க்கு, அந்த கம்யூனிட்டி மார்க்குள்ளே வரவங்க. அப்போது நீங்கள் இதை மட்டுமே படிச்சீங்கன்னா அங்கே காம்படிஷனுக்குள்ளவே நீங்கள் வர முடியாது. அப்போ என்ன பண்ணணும், இந்த ஆடாக இருக்குது பார்த்தீங்களா, கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்க பாருங்கள், அந்த யூனிட் வந்து பண்ணாக்கா நீங்கள் படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய மேஜரில் பயோகெமிஸ்ட்ரி அப்படின்றது கஷ்டமானது, ஃபிசியாலஜி அப்படின்றது கஷ்டம் அப்படின்னாக்கா அது எல்லாருக்குமே வந்து பண்ணாக்கா கஷ்டமாக தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா வந்து பண்ணாக்கா அதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் இது. ஸோ அதனால் வந்து பண்ணாக்கா அந்த மாதிரி கஷ்டமாகிற யூனிட்டி படிங்க. ஸோ இது வந்து பண்ணாக்கா நீங்கள் நான் சொல்கிறது எல்லாமே இப்போ ஒன் டென் மார்க்குக்கு தான். இது இல்லாமல் எஜுகேஷன் சைக்காலஜி அண்ட் ஜிகேக்காக, எஜுகேஷன் சைக்காலஜி அண்ட் ஜிகேக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஃபார் எக்ஸாம்பிள் எஜுகேஷன் சைக்காலஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா நம்ம பிஎட் படிக்கும்போது நமக்கு நாகராஜன் ஆத்தர் புக் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் ஓல்டு சிலபஸாக இருந்தாலும் சரி, இப்போ நியூவாக படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒன் இயர் பிஎடாக இருந்தாலும் சரி, டூ இயர் பிஎடாக இருந்தாலும் சரி, அப்போ நாகராஜர் புக்கு. அதே மட்டும் அது மாதிரி எஸ்கே மங்கல் அப்படின்னு ஒரு புக் இருக்குது. அப்போ எந்த எஸ்கே மங்கல் புக்கு, சரிங்களா? இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்தானம் ஆத்தர் தமிழ் மீடியம் புக்கில் இருக்கும். அப்போ சந்தானம் ஆத்தர் புக்கு ஒன்று இருக்குது. ஸோ அப்போ இந்த மூணு புக்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். இது எதுக்கு? சைக்காலஜிக்கு மட்டும்தான். இதுலேருந்து எத்தனை மார்க் தான் கவர் ஆகும்? ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் மட்டும்தான் வரும். இது இல்லாமல் எஜுகேஷன் ஒன்று இருக்குது. சரிங்களா? நமக்கு இது பிஎட் படிக்கும்போது இன்னோவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க, கல்வியின் புதுமைகள் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, கல்வி ஓர் அரைக்கூவல் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு புக்கு ப்ளஸ் அது ரிலேட்டடாக வரக்கூடிய அதர் இங்கிலீஷ் மீடியம் புக்ஸு. சரிங்களா? இந்த புக்கை வாங்கினீங்க அப்படின்னா அதிலிருந்து ஒரு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் வரும். அப்போ தேர்ட்டி கொஷின்ஸ் கவர் ஆகும். இப்போ ஜிகே பத்து மார்க்குக்கு நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ நம்மளுடைய எக்ஸாம் எப்போ வரும்னு சொல்லியிருக்காங்கன்னா ஆகஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க, நவம்பரில் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. அப்போ நவம்பர் வந்து பண்ணாங்க, இப்போ ஒரு ஃபிஃப்டீனில் எக்ஸாம் நடக்குதுன்னு வச்சுங்களேன், நவம்பர் ஃபிஃப்டீன் எக்ஸாம்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த நவம்பர் ஃபிஃப்டீனுக்கு முன்னாடி ஒரு டென் டேஸ் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க தேவையில்லை. ஆனால் அந்த டென் டேஸில் ஏதாவது இம்பார்ட்டன்ட் டேஸ் இருந்தால் படிச்சுக்கணும். சரிங்களா? இப்போ நவம்பர் ஃபிஃப்டீனே ஏதோ ஒரு இம்பார்ட்டன்ட் டே இருக்குனாக்கா அதை கூட கொஷின் கேட்பாங்க. சரிங்களா? நம்ம அந்த க ஏன்னா கொஷின் ஒரு டென் டேஸுக்கு முன்னாடி வந்து பண்ணாக்கா பிரிண்ட் ஆகிடும். அப்போ அந்த டென் டேஸுக்கு முன்னாடி இருந்து ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் படிக்கணும். அதுலேருந்து எத்தனை கொஷின் வரும்னா த்ரீ கொஷின் வரும். இது இல்லாமல் நம்ம இதில் எங்கள் டென்த்து புக்கு, சரியா? டென்த்து வந்து பண்ணாக்கா social science tenth, ninth, eighth, seventh, sixth இதில் இருந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை வச்சுக்கிட்டு நம்ம தேடி படிக்கணும். என்டையர் புக்கு படிக்கணும்னு அவசியம் இல்லை, சிலபஸை வச்சுட்டு படித்தா போதும். இதிலிருந்து படிச்சீங்கன்னா ஒரு த்ரீ கொஷின் வந்துடும். அப்போ கரண்ட் அஃபேர்ஸில் டூ இல்லை த்ரீ கொஷின் வந்துடும், இதில் ஒரு த்ரீ கொஷின் வந்துடும். அடுத்தது அப்ரிவேஷன் படிச்சிங்கன்னா அதில் ஒரு கொஷின் வரும். சரிங்களா? டெய்லி சயின்ஸ் படிச்சிங்கன்னா அதில் ஒரு டூ இல்லை த்ரீ கொஷின் வந்துடும். ஸோ இந்த மாதிரி அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் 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 படித்தோம்னாக்கா இந்த டென் மார்க்கை வந்து பண்ணாக்கா நம்ம ஈஸியாக வாங்கிடலாம். இது இல்லாமல் வந்து பண்ணாக்கா தமிழ் தகுதி தேர்வுக்கு நான் என்ன படிக்கணும், எங்கே படிக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. சரியா? தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த சிலபஸில் டென்த்து மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் டென்த்து புக்கு மட்டும் படித்தா போதுமானா கண்டிப்பாக பத்தாது. நம்ம என்ன பண்ணணும், அப்போ சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணம், சரியா, இலக்கியம், இது ரெண்டுத்தையும் தரோவாக படிக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து பண்ணாக்கா தமிழ் தகுதி தேர்வை கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இப்போ நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அந்த படிக்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். இப்போ நான் இன்றைக்கி வந்து பண்ணாக்கா ஃபோர் ஹவர்ஸ் படிக்கிறேன்னாக்கா நாளைக்கு ஃபோர் ஹவர்ஸ் படிக்கணும், அதுக்கு அடுத்த நாள் ஃபோர் ஹவர்ஸ் படிக்கணும். அப்போ ஒன் வீக் வந்து டெய்லி ஃபோர் ஹவர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா செகண்ட் வீக் வரும்போது வந்து பண்ணாக்கா five hours one hour increase பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒன்றும் எக்ஸாமுக்கு டைம் இருக்குது, ஆனால் அது ரொம்ப டைம் எல்லாம் இல்லை, சரியா? ஸோ அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டைமை இம்ப்ரூவை இம்ப்ரூவைஸ் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன், சரிங்க? உங்கள்கிட்ட வந்து பண்ணாக்கா ஆல்ரெடி நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்னு ஒன்று வச்சுட்ருப்பீங்க. நமக்கு என்னதான் சிலபஸ் மாறினாலையும் மொத்த சிலபஸும் மாறலை, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் மாறி இருக்குது, அடிஷன் தான் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பண்ணாக்கா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, அது ப்ரீவியஸாக கொடுத்த வந்து பண்ணாக்கா அகாடமியில் கொடுத்த கொஷின்ஸ், இந்த கொஷின் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு உங்களால் வந்து பண்ணாக்கா டென் கொஷின் மினிமம் சால்வ் பண்ண தெரியணும், சரிங்களா? சார் என்னுடைய மேஜர் பாட்னி, என்னுடைய மேஜர் ஜுவாலஜி, மேக்ஸாக இருந்தால் தான் நான் சால்வ் பண்ணணும், ஃபிசிக்ஸாக இருந்தால் தான் ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும், கெமிஸ்ட்ரி இருந்தால் தான் சால்வ் பண்ணணும், நான் வந்து மே தியரியெல்லாம் நான் எப்படி சார் சால்வ் பண்ணுறது? சால்வ் பண்ணுறதுன்னா அப்படி கிடையாது, சரிங்களா? அது அந்த சப்ஜெக்ட்டுக்கு சால்வ் பண்ணுறது. நம்மளுடைய மேஜருக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கொஷின் இருக்குன்னா அந்த கொஷினுக்கான ஆன்சர் எங்கே இருக்குது தேடுங்க, சரிங்களா? அப்போ வந்து பண்ணாக்கா கொஷின் ஒன்று இருக்குது, நாலு ஆப்ஷன் இருக்குது, நாலு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் தான் கரெக்டான ஆன்சர், மற்ற மூணும் ஏதோ ஒன்றுத்தோட ரிலேட்டடாக இருக்கும். அப்போ அந்த மூணு எங்கே இருக்குது அதை தேடுங்க. இதை தேடுறதுக்கு நிறைய டைம் தேவைப்படும். அப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் மினிமம் டென் கொஷின் மேக்ஸிமம் உங்களால் எத்தனை முடியுமோ பாருங்கள். இப்போ மினிமம் டென் கொஷின் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு இன்னும் வந்து இப்போ ஒரு ஃபைவ் மந்த் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ எவ்வளோ இருக்குது? அப்ராக்சிமேட்டாக ஒன் ஃபிஃப்டி டேஸ் இருக்குது. அப்போ ஒன் ஃபிஃப்டி இன்ட்டு டென்னு எவ்வளோ கொஷின்? ஆயிரத்தி ஐநூறு கொஷின். நம்ம ஆயிரத்தி ஐநூறு கொஷினுக்கான ஆன்சரும் பார்த்துடுறோம். ப்ளஸ் அந்த ஆயிரத்தி ஐநூறு கொஷினில் ஆன்சர் போக பேலன்ஸ் மூணு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அது ரிலேட்டடாகவும் பார்த்து முடிச்சிடுறோம். அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம், நிறைய விஷயத்த வந்து பண்ணாக்கா கேதர் பண்ணலாம், நிறைய இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணலாம். அது மூலிமா வந்து பண்ணாக்கா நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக வந்து பண்ணாக்கா வரக்கூடிய பிஜிடிஆர்பியை கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? இது வந்து பண்ணாக்கா ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்ட்ராட்டஜி. ஸோ செகண்டு, வரக்கூடிய அந்த பிஜிடிஆர்பியில் நீங்கள் பாஸ் பண்ணணும், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் படிக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டையும் குறைஞ்சது ஒரு த்ரீ டைம்ஸ் ஆகுது நீங்கள் ரிவிஷன் பண்ணணும். படிக்கிறது ஒரு முறை, ரிவிஷன் பண்ணுறது மூணு முறை. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய பிஜிடிஆர்பி நீங்கள் கிளியர் பண்ண முடியும். இன்றைக்கி நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த டூ டேஸுக்குள்ளே ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மறந்து போயிடும், சரிங்களா? வெறும் எவ்வளோ தான் இருக்கும், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கும். நீங்கள் ஒரே முறை தான் படிச்சுட்டு போய் எக்ஸாம் ஹாலில் உட்காரீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எங்கேயோ அந்த கொஷினை படித்த மாதிரி ஞாபகம் இருக்கும், இல்லை படித்தமானே ஞாபகம் இருக்காது, சரியா? படித்தமானே தெரியாது, அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆப்ஷன்ஸ் வந்து நாலு ஆப்ஷன் வந்து பண்ணாக்கா சும்மாலாம் கொஷின் கொடுக்கறது கிடையாது. நாலு ஆப்ஷனுமே கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், நாலு ஆப்ஷனுமே நீங்கள் படித்த ஆப்ஷனாக இருக்கும். எது இதுவா அதுவானே கன்ஃபியூஸ் ஆகிடும், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து பண்ணாக்கா ஒரு யூனிட்டை குறைஞ்சது ஒரு பத்து முறையாவது, சரி மூணு நாலு முறையாவது ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், வாங்க முடியும், போஸ்டிங் வாங்க முடியும். ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு தரோ உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பண்ணாக்கா பிஜிடிஆர்பியில் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.